Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
அன்பான SAI TV நேயர்களுக்கு வணக்கங்கள். ஆன்மீகம் தெரிந்ததும் தெரியாததும் இந்த பகுதியில் இன்று நாம் பார்க்க போவது, சாப்பிடுவதற்கு முன்பு இலையை சுற்றி நீர் தெளிப்பது என்பது எதற்காக? பொதுவாக பந்தி பரிமாறும் போது நம்ம பார்க்கலாங்க, வாழை இலையை உட்புறமாகவும் அலம்பி அதே சமயம் இலையை போட்டதுக்கு அப்புறம் உள்ளேயும் வெளியிலையும் தண்ணி தெளிக்கிறத நம்ம பார்க்கலாம். எதற்காக இதை நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்க, ஓகே, உட்புறமாக நம்ம தண்ணி தெளிச்சோம்னாக்க சாப்பிடுவதற்கு இலை சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கலாம். எதுக்காக வெளியில தண்ணி தெளிக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாமா? தெளிப்பது அல்லது நீர் விடுவது எப்படி வேணா எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. ஆரம்ப காலங்களில் ரிஷிகளும் முனிவர்களும் காடுகள்லையும் கட்டாந்தரைகள்லையும் தான் சாப்பிட்டு கொண்டிருந்திருக்காங்க. அப்பொழுது புழுதி பறக்கக்கூடாது என்பதற்காக இலையை சுற்றி நீர் தெளித்ததாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, அந்த காலத்துல ஓகே, இந்த காலத்துல எதுக்குங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க சில காரணங்களை முன்வைக்கிறார்கள். இதற்காக கூட இருக்கலாம் அப்படின்னு. புழு, பூச்சி, அதாவது சிறிய எறும்பு போன்ற சிறிய உயிரினங்கள் இலைக்குள்ள வராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீர் தெளிக்கக்கூடிய, சுற்றி நீர் தெளிக்கக்கூடிய பழக்கம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல அமிலமும் காரத்தன்மையும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வாழை இலையில இருக்கக்கூடிய நீர், அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் அந்த உணவினுடைய காரத்தன்மையை குறைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நீர் தெளித்து செய்யக்கூடிய இந்த பழக்கம் பிராமண வகுப்பை சார்ந்தவர்களால் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முறை சாப்பிடும் பொழுதும் அவர்கள் சாப்பிடக்கூடிய தட்டையும் இல்லை அந்த இலையை சுற்றியும் நீரை தெளித்து விட்டு சாப்பிடுகிறார்கள். எதற்காக அப்படின்னாக்க, தான் சாப்பிடக்கூடிய அந்த உணவை அதற்கு முன்பு படைத்த அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இதை செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. சிலர் இன்னும் சாப்பிடும் பொழுது 3 கைப்பிடி உணவை நம்ம இலையின் ஓரத்தில் வைப்பதை பார்க்க முடியும். அது எதற்காக அப்படின்னு கேட்டாக்க, இந்த மாதிரி இந்த உணவு தானியங்களை நாம விளைவிக்கும் பொழுது சிறு பூச்சிகள் தன்னுடைய உயிரை இழக்கின்றன இல்லையா? அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் கொல்லப்பட்டிருப்பதனால அவைகளுக்கு வைக்கக்கூடிய பிண்டமாக அதை சொல்கிறார்கள். ஆகவே தான் சாப்பிடுவதற்கு முன்பாக வாழை இலையை சுற்றி நீர் தெளிக்கக்கூடிய பழக்கம் நம்மில் ஏற்பட்டிருக்கலாம் என்கிறார்கள். இப்போது தெரிந்து கொண்டோம் இல்லையா? மீண்டும் ஒரு அருமையான ஒரு ஆன்மீக தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.